Hi friends, welcome to Relax Recipes. இன்றைக்கி ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சமான வீடியோ அப்படின்னு கூட சொல்லலாம். பிரியாணி மசாலா, பாய் வீட்டு பிரியாணி மசாலா எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த பிரியாணி மசாலா பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி சேனலில் போட்டிருக்கேன். ஆனால் இப்போ நான் போடுறது Updated வெர்ஷன் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்க அளவு ரொம்ப பக்காவாக இருக்குதுங்க. பிரியாணிக்கு ரொம்ப சூப்பரான ஒரு வாசமாக இருக்குது. அதை தான் உங்கள் கூட இன்றைக்கி நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பிரியாணி மசாலாவுக்கு பார்த்திங்கன்னா மூணே மூணு பொருள் தாங்க. நிறைய பொருளெல்லாம் சேர்த்து இந்த பிரியாணி மசாலா பண்ணுறது கிடையாது. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா பட்டை. பட்டை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லேஸ் வகை பட்டை, இதை சுருள் பட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. வெளியில் பார்க்கையில லைட்டான ஒரு கலரில் இருக்கும், உள்ளே கொஞ்சம் டார்க் கலரில் இருக்கும். இந்த பட்டையில் 100 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஏலக்காய் கிராம்பு பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம யூஸ் பண்ணுறது ஃபஸ்ட்டு குவாலிட்டி ஏலக்காய் கிராம்பு தான். ஏலக்காவை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டில் நிறைய ரகம் கிடைக்கும். நீங்கள் முதல் ரகம் வாங்கியில அதோட வாசனை ஜாஸ்தியாக இருக்கும். இந்த ஏலக்காய் ஃபஸ்ட்டு குவாலிட்டியில் உள்ளது. இது வந்து 30 கிராம் அளவுக்கே போதும். அதுக்கு மேலே எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏலக்காவோட வாசம் ரொம்ப தூக்கலாயிடும். கிராம்பு இதுவுமே பார்த்து வாங்கிக்கலாம். இதுவுமே முதல் ரகம் வாங்கிக்கிட்டிங்கன்னா 15 கிராம் கிராம்பு போதும். நான் முதல்ல கொடுத்திருந்த ரெசிபியில் அளவுகள் வேறு. அந்த அளவுகள் பார்த்திங்கன்னா நம்ம மார்க்கெட்டில் நார்மலாக கிடைக்கிற பட்டை கிராம்பு ஏலக்காவோட அளவுகள். இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சுருள் பட்டை ஃபஸ்ட்டு குவாலிட்டி ஏலக்காய் கிராம்பு வாங்கியில் உள்ள அளவுகள். அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, எப்படி நம்ம இதை பார்த்து வாங்குறோமோ அடுத்தது இதை எக்காரணம் கொண்டு நீங்கள் வறுக்கக்கூடாதுங்க. வறுத்து நல்ல சூடு ஏற்றி அதுக்கப்புறம் திரிக்காதீங்க. இது நல்ல ட்ரையாக தான் இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் வந்து மழை காலமாக இருக்குது, கொஞ்சம் ஈரப்பதம் தெரிகிற மாதிரி தோணுச்சுன்னா வெறும் வானொலி இருக்கு இல்லையா, ஒரு பேனை வந்து சூடு பண்ணிவிட்டு அதில் லைட்டாக போட்டு எடுங்க போதும். மற்றபடி வறுத்து செஞ்சிங்கன்னா அதோட வாசம் மாறிடும். அந்த பாய் வீட்டு பிரியாணி மசாலா வாசம் உங்களுக்கு கிடைக்காது. இப்போ இந்த சுருள் பட்டையெல்லாம் நம்ம உடச்சி உடச்சி விட்டுக்கலாம். இப்போ இது மூணையுமே சேர்த்து சேர்த்து திரிச்சுக்கலாம். சின்ன ஜாரில் போட்டிருந்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து திரிச்சுக்கோங்க. திரிச்சிட்டு இந்த மாதிரி ஒரு பேப்பரில் போட்டுக்கோங்க. பேக்கிங் சீட்டில் நான் போட்டிருக்கேன். போட்டுட்டு லைட்டாக அந்த சூடு தணியணும். சூட்டோடு நம்ம எடுத்து வைக்கக்கூடாது. அதே மாதிரி ரொம்ப நேரம் ஆற விட்டுறக்கூடாது. அந்த குளிர்ந்த காற்றோ அந்த மாதிரி பட்டுது அப்படின்னாலுமே உங்களுக்கு வாசம் குறைஞ்சி போயிடும். லேசான அந்த மிக்சியில் சுற்றி இருப்போம் பார்த்தீங்களா, அந்த சூடு தணிகிற வரைக்கும் நம்ம ஆற விட்டுக்கணும். கண்டிப்பாக இந்த மசாலா சூடாக தான் ஏற்கும். ஏன்னா நிறைய நேரம் அரைச்சா மட்டும்தான் நல்லா நைஸாக அரைப்படும். அப்படி இருந்துமே உங்களுக்கு பட்டை கிராம்பு ரெண்டுமே நைஸாக அரைப்பட்டுரும். ஆனால் ஏலக்காய் மட்டும் கொஞ்சம் அந்த பிரி பிரியாக தெரியும். ஆனால் சால்னா பிரியாணியில் போடையில் பர்ஃபெக்டாக செட் ஆகிடும். கலர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதை நம்ம வறுக்கலையே ரொம்ப நாளைக்கு இருக்குமா அப்படின்னா அப்படியெல்லாம் கிடையாதுங்க. 3 மந்த்ஸ்க்கு நல்ல சூப்பரான ஒரு வாசத்தோடு இருக்கும். அதுக்கு மேலேயும் வச்சுக்கணுன்னா கூட நீங்கள் பேக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வாசம் குறையவே குறையாது, நல்லா அப்படியே இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா வெளியிலேயே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜ்லாம் ஸ்டோர் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ மசாலாவோட அளவு பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் 1 kilo non veg biryani, mutton biryani, chicken biryani பண்ணுறீங்க, ட்ரெடிஷ்னல் ஸ்டைலில் பண்ணுறீங்க அப்படின்னா 1 கிலோக்கு 1 டேபிள் ஸ்பூன். அதாவது இப்போ நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது டீஸ்பூனு. இந்த டீஸ்பூனுக்கு 3 டீஸ்பூன் அளவுக்கு கணக்கு. 1 கிலோ பிரியாணிக்கு, மட்டன் பிரியாணியாக இருந்தாலும் சரி சிக்கன் பிரியாணியாக இருந்தாலும் சரி, அவ்வளோ போட்டாலே போதும், ஃபுல் பிரியாணிக்கு நல்ல ஃப்ளேவர் கிடச்சிடும். இதுவே நீங்கள் வெஜ் பிரியாணி பண்ணுறீங்கன்னா ஒரு கிலோவுக்கு வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு மசாலாவே போதும். இது வந்து பிரியாணிக்கு மட்டும் கிடையாதுங்க, சால்னா வகைரா இல்லை மட்டன் சுக்கா இந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாத்துக்குமே இதுவே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது போக கரம் மசாலா எதுவுமே தேவைப்படாது. இது போட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா ரிலாக்ஸ் ரெசிபி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனில் நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you.